Hi friends, hi. இது என்னுடைய ஃபஸ்ட்டு வந்து லைவ் வீடியோ. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது என்னுடைய ஃபஸ்ட் லைவ் வீடியோ. இப்போ தான் மொதல் மொதல் வந்து பார்த்தீங்கன்னா லைவ் வீடியோவில் வந்து யூடியூப்பில் வந்து பேசுகிறேன். Liyasri22 இந்த சேனலை வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து போடுறதுனால சரியாக பேசுகிறேன்னா தப்பாக பேசுகிறேன்னு தெரிலைங்க. எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மாடு வந்து சம்மந்தப்பட்ட கொஷின் எதுவாக இருந்தாலையும் நீங்கள் தாராளமாக வந்து கமெண்ட்ஸ் கேட்கலாம். மாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா பால் உற்பத்தி வந்து எப்படி வந்து பெருக்கலாம், அதே மாதிரி செலவினத்தை வந்து எப்படி வந்து குறைக்கலாம், மாற்று தொழிலை வந்து எப்படி லாபகரமாக மாற்றலாம் அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணிங்கன்னா அதுக்கு உண்டான வழிமுறைகளை வந்து எப்படி வந்து பராமரிக்கலாம், எப்படி பால் உற்பத்தி அதிகப்படுத்தி அதில் வந்து எப்படி லாபம் சம்பாதிக்கலாம் அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மாட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அடிஷ்னல் இன்கம்மாக வந்து நம்ம பார்க்கணும். இப்போ எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு கம்பல்சரி எல்லாருமே வந்து வேலைக்கு போகிறாங்க, வராங்க, செய்கிறாங்க, இல்லைன்னா சொல்லுங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா வீட்டாண்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு லேண்ட் இருக்கிறவங்க, ஒரு சின்ன இடம், ஒரு 10 சென்ட் 20 சென்ட்டு இந்த மாதிரி இருக்கிறவங்களும் சரி, இல்லை 1 ஏக்கரா 2 ஏக்கரா வச்சுருக்கிறவங்களும் சரிங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 உருப்படி மாடு அழகாக வந்து மெயின்டைன் பண்ணலாம். அது எப்படி வந்து மெயின்டைன் பண்ணலாம் அப்படின்னா, மாடு வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், இந்த மாதிரி நல்லா காற்றோட்டமாக ஒரு காற்றோட்டம் உள்ள இடத்துல வந்து பார்த்திங்கன்னா மாடுகளை வந்து நம்ம கட்டிக்கலாம். பார்த்திங்களா, உங்களுக்கு தெரியுதுங்களா? நல்லா காற்றோட்டமான இடத்த வந்து கட்டினாங்கன்னா மாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நோய் வந்து வராது. இன்னொன்று கட்டுத்தரை வந்து பார்த்திங்கன்னா நம்ம சுத்தமாக க்ளீனாக வந்து வச்சுருக்கணுங்க. கட்டுத்தரையை வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே சாணி இருக்கக்கூடாது. கோமியம் பேஞ்சுன்னா உடனே வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணிடணும். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உடனே உடனே நம்ம பண்ணிடணுங்க. அடுத்தது ஃபஸ்ட்டு வந்து இப்போ மாட்டுக்கு வந்து என்ன பண்ணணும், தூங்கி எழுந்ததும் காலையில் ஒரு 4 மணி வாக்கில் காலையில் டைமில் 4 மணிக்கு வந்து தண்ணி வச்சிடணுங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பூசா, தவிடு, அப்புறம் எஸ்கேஎம் இதை வந்து நம்ம காலையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2-2 கிலோ கொடுக்கலாம். 20 லிட்டர் கறக்கிற மாட்டு, 20 லிட்டர் பால் கறக்கிற மாட்டுக்கு 2 2 கிலோ நம்ம கொடுத்தோங்கன்னா நம்மளுக்கு ஒரு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு 70 ரூபாய் செலவாகுங்க, அவ்வளோதான், அதிகமாகலாம் கிடையாது. ஆனால் 20 லிட்டர் பால் வந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 30 ரூபான்னா கூட 20 லிட்டருக்கு ஒரு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா 600 ரூபா பக்கம் வருதுங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 70 ரூபா 70 ரூபா 100 ரூபா 150 ரூபா கூட ஆகட்டுங்க. மீதி 450 ரூபா வந்து உங்களுக்கு ஒரு நாளைக்கு லாபம் தான். சரிங்களா? அப்புறமே வந்து பார்த்திங்கன்னா மாட்டுக்கு தண்ணி காட்டின உடனே இந்த மாதிரி வந்து பசுந்தீவனம் போடுவோங்க. பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், பசுந்தீவனம் இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா பசுந்தீவனம், சோளம் போடலாம். அப்படி இருந்தீங்கன்னா அந்தானே இதெல்லாம் இருக்குது, தீவனப்புல் இருக்குது, தீவனப்புல் போடலாம். தீவனப்புல் வந்து போட்டிங்கன்னா சூப்பர் நேப்பியர் வந்து போட்டிங்கன்னா ஹீல்டு நல்லா கொடுக்குங்க. பாலும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சேர்ந்து கறக்கும். அப்புறம் இது என்ன அப்புறமேட்டு வந்து நான் அப்பா எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5-7 மணிக்கெலாம் வந்து பால் கறந்து முடிச்சிருவோங்க. இது என்னென்னா ஒரு நாளைக்கு வந்து ஒரு 70 லிட்டரு 80 லிட்டரு எடுத்துன்னு போயிட்டு ஊற்றுனாங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3000 ரூபா பக்கம் வருங்க ஒரு நாளைக்கு. மாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு நம்ம 1500 ரூபா நம்ம செலவு வச்சிங்கன்னா கூட நாம் போகிற வந்து பார்த்திங்கன்னா பில்லு, நெல் பில்லு தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கட்டு வந்து 150 ரூபா டு 200 ரூபா வரைக்கும் வருதுங்க. அது சீசன் தகுந்த மாதிரி ரேட் வரும். ஸோ நெல் பில்லு வந்து பார்த்திங்கன்னா சுரணம்னு சொல்லுவாங்க. அதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு 5 மாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாட்டுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு ஒரு கட்டுனா கூட 5 மாட்டுக்கு 5 கட்டு காலியாயிருங்க. மாதம் எப்படி பார்த்தாலையும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா தீவன செலவு மட்டும் எஸ்கேமு, தவிடு, பூசா, அப்புறம் இந்த நெல் பில்லு இதெல்லாம் வாங்குறது மட்டும் ஒரு மாதத்துக்கு குறைஞ்சபட்சம் 5 உருப்படி மாட்டுக்கு ஒரு 20,000 ரூபா பக்கம் செலவாகுங்க. 20,000 ரூபா நமக்கு செலவானாலையும் நமக்கு வர லாபம் வந்து பார்த்திங்கன்னா பால் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு 80,000 டு 70,000 டு 80,000 வரைக்கும் வருதுங்க. அதில் மாட்டுக்கு 20,000 இல்லை, 30,000 கூட செலவாட்டுங்க. நமக்கு அழகாக வந்து பார்த்திங்கன்னா மாதம் 50,000 ரூபா அதிலே நிற்கிதுங்க. மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்சு இந்த வீடியோ பார்க்குறவங்க அத்தனை பேருமே வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளை மாதிரி வில்லேஜில் இருக்கிறவங்களா தான் இருப்பாங்க. ஸோ வில்லேஜில் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது அப்புறமே நோய் மேலாண்மை. நோய் வந்து பார்த்திங்கன்னா மாடு வந்து பார்த்திங்கன்னா மனுஷன் மாதிரி தான். மனுஷங்க வந்து எப்படி நல்லா இருந்து திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா உடம்பு சரியில்லாம வந்து போயிடுறாங்களோ அதே மாதிரி தாங்க மாடும். மாடும் வந்து பார்த்திங்கன்னா அப்பப்போ நம்ம கண்காணிப்பு பார்த்துக்கிட்டே இருக்கணும். டெய்லி வந்து பார்த்திங்கன்னா டைம் கிடைக்கும் போதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மாடை வந்து டெய்லியும் கழுவுறது பெஸ்ட்டு. ஏன்னா உண்ணி இல்லாமல் பார்த்துக்கலாம், சாணி இருக்கக்கூடாது. மடியெலாம் வந்து பார்த்திங்கன்னா சாணி பட்டுச்சுன்னா கோமியத்தில் பட்டுச்சுன்னா மடி வீக்கம் வந்துடும். மடி வீக்கம் வந்துச்சுன்னா திரும்ப பால் வந்து பால் வந்து பார்த்திங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அதனால் கட்டுத்தரையை வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக வச்சுக்கணும். அப்புறமே வந்து பார்த்திங்கன்னா இது டெய்லியும் வந்து பார்த்திங்கன்னா மாட்டை வந்து பார்த்திங்கன்னா நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம புள்ளைங்களை பார்த்துக்கிற மாதிரி டெய்லியும் பார்த்துக்கணும். எங்கேனா அடிபட்டுங்குதா, ஏதாவது கடிச்சுனுக்குதா, இல்லை கொசு தொல்லை ஈ தொல்லை இருக்குங்களா, அதெல்லாம் இருந்தால் பார்த்திங்கன்னா இந்த இதெல்லாம் போட்டு பவுடர்லாம் போட்டு ப்ளீச்சிங் பவுடர்லாம் போட்டு நீட்டாக வந்து பார்த்திங்கன்னா வச்சிங்கன்னா அந்த இடத்துல ஈயெல்லாம் வந்து வராதுங்க. மெயினாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஈங்கெலாம் என்ன பண்ணும், மாடை வந்து கடிச்சு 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 அது பார்த்திங்கன்னா ஒரு சில மாடுலாம் ரத்தமே ஒழுகுங்க. அப்பப்போ வந்து பார்த்திங்கன்னா 2 நாளைக்கு இல்லை வாரத்துக்கு ஒரு டைமு மருந்து வந்து ஸ்ப்ரே பண்ணி விடுங்க மேலே. முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாடை டெய்லியும் கழுவுனீங்கனாவே உங்களுக்கு மாடுக்கு வந்து மேக்ஸிமம் நோய் வந்து வராதுங்க.
அப்புறம் இந்த சேனலை வந்து பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Liyasri22. நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ண பண்ண தான் எனக்கு வந்து ஒரு இன்னும் இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும். உங்களுக்கு மாடு சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட்ஸ் ஏதாவது இருந்தால் நீங்கள் தாராளமாக வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நீங்கள் வீடியோ பார்க்குற அத்தனை பேரும் கமெண்ட்ஸ் பண்ண பண்ண அதுக்கு நான் வந்து ஆன்சர் பண்ணுறதுக்கு எனக்கு வந்து உங்களுக்கு வந்து எனக்கு தெரிஞ்ச அனுபவத்தை வந்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ண மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் கிடைக்குங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா Liyasri22 சேனலை வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆதரவு கொடுங்க. இது ஃபஸ்ட் டைம் வீடியோ அப்படின்றதுனால கொஞ்சம் இதாக இருக்கும். போக போக வந்து பார்த்திங்கன்னா எங்கள் சேனலை வந்து பார்த்திங்கன்னா இன்னும் இம்ப்ரூவ் பண்ணி எங்களுக்கு தெரிஞ்சது வந்து பார்த்திங்கன்னா இந்த விவசாயம் சம்மந்தப்பட்டது, மாடு சம்மந்தப்பட்ட, மாடு வந்து எப்படி இது பண்ணலாம் அப்படின்றதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து சொல்கிறேங்க. நோய் மேலாண்மை வந்து எப்படி இது பண்ணி நாம் அதில் வந்து மாடுங்களை வந்து லாபகரமான தொழிலாக மாற்றுறதுக்கு என்னுடைய 15 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் மாட்டில் இருக்கு. ஹாய், ஒருத்தர் வந்து கமெண்ட்ஸ் பண்ணிடுறாருங்க. ஸோ கேள்வி கேளுங்க, எனக்கு தெரிஞ்ச இதை வந்து நான் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து நான் சொல்லித்தரேன். பார்க்குறவங்க இந்த சேனலை வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தது கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ண பண்ண தான் நானும் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் பண்ணது எனக்கு ஈஸியாக இருக்கும். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், நல்ல விஷயந்தாங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா வளர்க்குறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயந்தான். நான்லாம் வந்து பார்த்திங்கன்னா மாட்டை வந்து பிள்ளைங்களை பார்த்துக்க மாதிரி தான் பார்த்துக்கிறேன். நேர நேரத்துக்கு வந்து நாம் எப்படி வந்து சாப்பிட்றோங்களோ அதே மாதிரி அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பார்த்து பார்த்து வந்து அழகாக வந்து அதை இது பண்ணி தான் இருங்க. ஸோ மாடு வளர்க்குறவங்க எனக்கு அத்தனை பேருமே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க.
ஒரு நண்பர் வந்து பார்த்திங்கன்னா மாடு வளர்க்குறதா சொல்லிக்கிறாங்க. பால் உற்பத்தி வந்து அதிகரிக்க என்ன செய்யணும்னு சொல்லி கேட்டுக்கிறீங்க. கரெக்டாக தான் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா 20 லிட்டர் கறக்கிற மாடு இல்லைன்னா ஒரு 15 லிட்டர் கறக்கிற மாட்டுக்கு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா 1 கிலோ எஸ்கேஎம், 1 கிலோ பூசா, 1 கிலோ தவிடு, 1 கிலோ நைஸ், மொத்தம் 4 கிலோ. அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோவில் வந்து பார்த்திங்கன்னா தள்ளிங்கொட்டை, பருத்தி கொட்டை இதெல்லாம் வந்து அரைச்சி மிக்சிலேயோ நாங்களாம் வந்து பார்த்திங்கன்னா உரலுக்கல்லில் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டி அதுக்கு வந்து ஊற்றுவோங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் நேப்பியர் போடலாம். சூப்பர் நேப்பியர் வந்து போட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து பால் சேர்ந்து கறக்குங்க. எப்படியாப்பட்ட மாடும் சூப்பர் நேப்பியரு நான் சொன்ன தீவனம் எல்லாம் வந்து போட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு 1 லிட்டர் டு 2 லிட்டர் அதிகம் குறையாமல் வந்து சேர்ந்து கறக்குங்க. அதே மாதிரி மாடு வந்து பார்த்திங்கன்னா எனி டைம் வந்து பார்த்திங்கன்னா வயிறு ஃபுல்லாக தான் இருக்கணுங்க. அந்த மாட்டில் வந்து பார்த்திங்கன்னா அந்த இதுவே வரவே கூடாது. மாட்டோட வயிற்றில் அந்த அல்லை வந்து ஒடுக்கில் வந்து வரவே கூடாது. அந்த மாதிரி வயிறு ஃபுல்லாக வந்து வச்சுக்கணுங்க. ஒரு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சபட்சம் 30 to 35 kilo அதுக்கு தீவனம் கண்டிப்பாக கொடுத்தே ஆகணுங்க. நீங்கள் இது கொடுத்தீங்கன்னாவே நீங்கள் எதிர்பார்க்குற எந்த மாடாக இருந்தாலையும் அந்த ஒரு ஒரு மாட்டுக்கும் ஒரு கெப்பாசிட்டி இருக்குங்க. அந்த 30 கிலோ தீவனம் நீங்கள் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக 15 to 20 லிட்டருக்கு வந்து கண்டிப்பாக பால் வருங்க. வேறு ஏதாவது கேள்வி இருந்தால் கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நண்பர் வந்து கேட்டிருக்காரு, பால் உற்பத்தி வந்து அதிகரிக்க என்ன செய்ய வேணும்னு. ஸோ இது இந்த வழிமுறைகளை வந்து செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து பால் உற்பத்தி வந்து இது பண்ணலாங்க, இன்க்ரீஸ் பண்ணலாங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு ரிசல்ட் எப்படி வருதுன்னு பாருங்கள். அப்படி நீங்கள் ரிசல்ட் வரல அப்படின்னா தாராளமாக திரும்ப கண்டிப்பாக வாரத்துக்கு ஒரு டைம் வந்து இந்த மாதிரி லைவுக்கு வரேங்க. இது என்னுடைய ஃபஸ்ட்டு லைவ் வீடியோ அப்படின்றதுனால என்னால் வந்து பார்த்திங்கன்னா சரியாக நான் இது பண்ணுறேன்னா எனக்கு தெரில. ஸோ அடுத்து வர வர வந்து பார்த்திங்கன்னா நான் கண்டிப்பாக இன்னும் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் தெளிவாக சொல்கிற மாதிரி நான் ட்ரை பண்ணுறேங்க. லியாஸ்ரீ சேனலை வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Liyasri22 அப்படின்ற சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண பண்ண எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அடுத்து வீடியோ போடுறதுக்கு, அடுத்து லைவ் வந்து போடுறதுக்கு எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இதாக இருக்குங்க. ஸோ எங்கள் சேனல் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த லெவலுக்கு வந்து வளர வளர வளர்கிறதுக்கு உங்களுடைய ஆதரவு கண்டிப்பாக தேவை. எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். Liyasri22 இந்த சேனலை வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சரி ஃப்ரெண்ட்ஸ், இது ஃபஸ்ட் டைம் வீடியோ அப்படின்றதுனால நான் ரொம்ப வந்து என்னால் இது என்ன பேசுகிறது எனக்கு அவ்வளோ ஒன்றும் தெரில ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கமெண்ட்ஸில் வந்து கேள்வி கேட்க கேட்க நான் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது இது பண்ணலாம், உங்களை வந்து கொஷின் கேட்கலாம். நீங்கள் கொஷின் கேட்டிங்கன்னா நான் ஆன்சர் பண்ணலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா கொஷின் கேட்டவங்க வந்து ரொம்ப ரொம்ப கம்மி ஃப்ரெண்ட்ஸ். சரிங்க, கேட்டவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. எனக்கு தெரிஞ்ச என்னுடைய இதை வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிறேன். மாட்டு வளர்ப்புல வந்து பார்த்தீங்கன்னா பாலை வந்து எப்படி வந்து பால் உற்பத்தி வந்து அதிகப்படுத்தலாம், தீவன நோய் மேலாண்மை எப்படி வந்து பார்த்திங்கன்னா இது பண்ணலாம் அப்படின்னு. ஒரு நண்பர் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஊர் உங்களுக்குன்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய ஊர் வந்து பார்த்திங்கன்னா சொந்த ஊர் தருமபுரி. தருமபுரி மாவட்டத்தில் ஆண்டியல்லி என்ற ஒரு அழகான ஒரு குட்டி கிராமத்தில் வந்து இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது கொஷின் கேளுங்க. ஒரு நண்பர் மட்டும்தான் கொஷின் கேட்டுட்ருக்காரு. எனக்கு தெரிஞ்சதை வந்து அவருக்கு நானும் சொல்லுகிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள் நான் சொன்ன மெத்தடை. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லியாஸ்ரீ சேனலை வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Liyasri22 இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் ஊர் திருநெல்வேலி. திருநெல்வேலியா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்ல விஷயந்தான். திருநெல்வேலியிலேருந்து ஒரு நண்பர் வந்து கொஷின் கேட்டுங்கிறாரு. மணிமுத்தாறு.
சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனலை இப்போ லைவ் வீடியோ பார்க்குறவங்க இந்த சேனலை வந்து பார்த்திங்கன்னா @Liyasri22ன்ற சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், லைக்கு கமெண்ட்ஸ் வந்து போடுங்க. அடுத்து லைவ் வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி நான் கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை வந்து சொல்கிறேன். அதே மாதிரி விவசாயத்தில் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மஞ்சள் சம்மந்தப்பட்ட மஞ்சள் விவசாயத்தை பற்றி நான் உங்கள்கிட்ட வந்து பேசுகிறேங்க. இங்கே பாருங்கள், மஞ்சள் இங்கே தான் இருக்குங்க. மஞ்சள் விவசாயத்தில் வந்து பார்த்திங்கன்னா எப்படி வந்து மகசூல் எடுக்கலாம் அப்படின்றத நான் வந்து அடுத்த வாரம் வீடியோவில் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சொல்கிறேங்க. நான் வந்து இது வரைக்கும் இப்போ தான் ஃபஸ்ட் வீடியோன்றதுனால இப்படி தான் இருக்குங்க. கொஞ்சம் போக போக அடுத்த வீடியோவுக்கு ஒரு ஒன்றா வந்து பார்த்திங்கன்னா அடுத்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சொல்கிற விஷயங்களை சுருக்கமாகவும் தெளிவாகவும் சொல்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து லைவில் வந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.